வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே அடியேன் பதிவிடப்படக்கூடிய தினசரி பஞ்சாங்க பதிவானது வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள அன்றைய தினம் சூரிய உதயத்தை வைத்துத்தான் தினசரி பஞ்சாங்க பதிவானது பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவையும் முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் 16/1/5126ம் நாள் 29/04/2025 செவ்வாய்க்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷங்களை தங்களுக்கு அனைவருக்கும் தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால் கார்த்திகை விரதம். இன்றைய தினம் நாம் அனைவரும் விரதம் இருந்து நமது அருகாமையில் உள்ள முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்துவிட்டு அவருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசையும் பெற வேண்டிய நாள். இரண்டாவதாக இன்றைய தினம் சந்திர தரிசனம், மூன்றாம் பிறை. இந்த மூன்றாம் பிறையை நம்ம பார்த்தோம்னா நிச்சயமாக உடலில் உள்ள ரோகத்தில் உள்ள வியாதியானது தீரும். இது நிச்சயம்தான். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் செவ்வாய்க்கிழமை என்று தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி சைத்திர மாதம் சித்திரை மாதம் 16/1/5126ம் நாள். ஆங்கில மாதம் தேதி ஏப்ரல் மாதம் 29/4/2025. சூரிய உதயமானது அதிகாலை 5 மணி 59 நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே, ருது வசந்த ருது. மாசமானது சைத்திர மாசே சித்திரை மாதம் மேஷ மாசே. பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது துதியாம் துதியை திதி 37 நாழிகை 3 வினாடி இரவு 8 மணி 48 நிமிடம் வரை. அதன் பிறகு திருதியாம் திருதியை திதி. இன்றைய சிரார்த்த திதியானது துதியாம் துதியை திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக, அதாவது சூரிய வம்சாவளிகள், சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கு மட்டும் சிராத்த திதியானது சைத்திர மாசே சித்திரை மாதம் மேஷ மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை துதியாம் துதியை திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ சித்திரை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை துதியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். ஆனால் அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த, அதாவது சந்திரவம்சாவளிகள், சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் சிராத்த திதியானது வைசாக மாசே வைகாசி மாதம் ரிஷப மாசே சுக்லபக்ஷ வளைபிறை துதியாம் துதியை திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ வைகாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை துதியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம் திதி தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். இன்றைய வாசரமானது பௌமவாசரை, கிழமை செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது கிருத்திகா நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் 39 நாழிகை 44 வினாடி இரவு 9 மணி 53 நிமிடம் வரை. அதன் பிறகு ரோகிணி நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக, அதாவது சித்திரை மாதத்தில் கிருத்திகா நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று நான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் இரவு 9 மணி 53 நிமிடம் வரை சித்தயோகம். அதன் பிறகு அமிர்த யோகம். இன்றைய விசேஷமானது கிருத்திகா கார்த்திகை விரதம், சந்திரதர்சனம் மூன்றாம் பிறை. இன்றைய ராகுகாலமானது பிற்பகல் 2 மணி 59 நிமிடம் முதல் மாலை 4 மணி 29 நிமிடம் வரை. யமகண்டமானது காலை 8 மணி 59 நிமிடம் முதல் 10 மணி 29 நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை 11 மணி 59 நிமிடம் முதல் பிற்பகல் 1 மணி 29 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் இரவு 9 மணி 53 நிமிடம் வரை. கார்த்திகை நட்சத்திரம் நாளாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் இரவு 9 மணி 53 நிமிடம் வரை நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். இன்றைய சந்திராசிரமம் சித்திரை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 5 மணி 2 நிமிடம் முதல் காலை 10 மணி 39 நிமிடம் வரை சந்திராசிரமம். சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு காலை 10 மணி 39 நிமிடம் முதல் மாலை 4 மணி 16 நிமிடம் வரை சந்திராசிரமம். சித்திரை நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு மாலை 4 மணி 16 நிமிடம் முதல் இரவு 9 மணி 53 நிமிடம் வரை சந்திராசிரமம். சுவாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு இரவு 9 மணி 53 நிமிடம் முதல் பின்னிரவு 3 மணி 38 நிமிடம் வரை சந்திராசிரமம். சுவாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு பின்னிரவு 3 மணி 38 நிமிடம் முதல் புதன்கிழமை அன்று காலை 9 மணி 13 நிமிடம் வரை சந்திராசிரமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.